இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித அர்னால்டு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அர்னால்டு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். சில காலம் முதலாம் ஹென்ரியின் படையில் இராணுவ வீரராக பணியாற்றிய இவர் இறைவனின் அழைப்பை உணர்ந்து அதை விட்டுவிட்டு சோசன்ஸ் என்ற இடத்திலிருந்த புனித பெனடிக்ட் துறவற சபையில் சேர்ந்து துறவியானார். துறவு மடத்தில் இவர் வாழ்ந்த எடுத்துக்காட்டான வாழ்க்கையை பார்த்துவிட்டு இவரை துறவு மடத்தின் தலைவராக உயர்த்தினார்கள். அப்பதவி தனக்கு வேண்டாம் என்று இவர் துறவி மடத்தை விட்டு ஓடிய பொழுது அதிசயமாக ஓர் ஓநாய் வந்து இவரை தடுத்து நிறுத்தி இவரை துறவி மடத்தின் தலைவர் பொறுப்பை ஏற்குமாறு செய்தது. இதற்கு பிறகு இவருக்கு சோசன்ஸ் நகரின் ஆயராக பொறுப்பேற்குமாறு அழைப்பு வந்தது. ஒரு பெரும் பாவி ஆயர் பதவிக்கு பொருத்தமானவர் கிடையாது என்று சொல்லி அதை இவர் தட்டி கழிக்க பார்த்தார். ஆனால் ஆயர் பதவிக்கு இவரை விட பொருத்தமானவர் வேறு யாரும் கிடையாது என்று இவரை சோசன்ஸ் நகரின் ஆயராக திருநிலைப்படுத்தினார்கள். அவருடைய நேர்மையும் ஆன்மீக தொண்டும் அவரை மக்கள் மத்தியில் மிகவும் மதிக்கச் செய்தன. தனக்கு கொடுக்கப்பட்ட ஆயர் பொறுப்பை நல்ல முறையில் செய்து வந்த இவர் துறவற வாழ்வுதான் தனக்கு சரியாக வரும் என்று முடிவு செய்து ஆயர் பதவியை துறந்துவிட்டு முன்பிருந்த மடத்திற்கு வந்து கடைசி வரைக்கும் ஒரு துறவியாக வாழ்ந்து இறையடி சேர்ந்தார். இவ்வாறு நேர்மையோடும் ஆன்மீகத்தோடும் மக்கள் மத்தியில் பணியாற்றி ஏழ்மையான வாழ்வு வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரை போல் நேர்மை உள்ளவர்களாகவும் ஆன்மீக பற்றோடும் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.